கேட்கிறவர்கள், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன பேசுகிறார்? உங்க ஜெபத்தில் ஆண்டவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்குதா? ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறது உங்களுக்கு தெரியுதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறது உங்களுக்கு புரியுதா? உங்க ஆவி அதுக்கு அதுக்கேற்றாற் போல் டியூனா இருக்குதா? ஹல்லேலூயா. ஒரு ஆரம்ப நாட்கள்ல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரம்ப நாட்களில் நமக்கு கண்டுபிடிக்க முடியாது எது நம்ம யோசிக்கிறோம், எது பிசாசு பேசுது, எது கர்த்தர் பேசுகிறார். இது நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம ஆவி ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும், இது கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. அதனால் தேவ சித்தம் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. எது நம்ம நம்மளா யோசிக்கிறோமா, இல்லை தெய்வம் தான் பேசுகிறாரா, இல்லை பிசாசு நம்மகிட்ட பேசுதான்னு நமக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஆனால் நீங்கள் தெய்வத்தோடு அனுதினமும் நடந்து பழகி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப தெளிவாக உங்களுக்கு தெரியும் தெய்வம் தான் இதை பேசுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் சில பேருக்கு ஆண்டவருக்கு அடித்து சொல்ல முடியும், இதான் ஆண்டவர் சொல்கிறார், இது கண்டிப்பாக நடக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஆவி அதுக்கு டியூன் ஆயிரும். உங்கள் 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 ஸ்பிரிட், உங்கள் ஆவி அந்த அளவுக்கு அது பலப்பட்டுரும். சாத்தானுடைய சத்தம் வந்தால் அது கரெக்டாக உங்களுக்கு தெரியும். சாத்தான் பேசுகிறான், உங்கள் இருதயத்துக்குள்ள அவன் பேசுகிறான், உன் சிந்தையில் அவன் பேசுகிறான், உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இல்லை நீங்களா உங்கள் சுயத்தில் யோசிக்கிறது அது உங்களுக்கு தெரியும். இந்த மூன்று விஷயத்தையும் பகுத்து அறிகிற ஒரு பலன் ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. சரி, நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் கேட்குறேன், உதா சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். தேவ சித்தத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதை சொல்லிட்டு நான் அடுத்த பாயிண்ட்டுக்குள்ளே போகிறேன். How will you find the will of God? தேவ சித்தத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இன்னைக்கு நிறைய பேருக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஃபெயிலியரே என்னன்னா தேவ சித்தம் உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல. அதனால தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும். நான் தான் யோசிக்கிறேன், இல்லை கர்த்தர் பேசுகிறாரா, இல்லை பிசாசு தருகிற திட்டமா? ஹல்லேலூயா. இப்போ சில நேரங்களில் இது நான் யோசிக்கிறேன்னா இல்லை கர்த்தர் இரண்ட சொல்கிறாரான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? How will you find? எப்படி கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு இந்த சின்ன ஏதாவது சொல்லுங்க பாப்போம், எப்படி கண்டுபிடிப்பீங்க? தேவ சத்தம் உங்களுக்கு வந்துச்சுன்னா, தேவ சித்தம் என்று சொன்னால் அதை கேட்கும் பொழுதே உங்களுக்கு என்ன வரும்? ஒரு சமாதானம் வரும். Very good. ஆ, வேற பிரச்சனை இருக்காது. அந்த காரியத்தை நீங்கள் முன்னெடுத்து செய்யும் பொழுது எந்த குழப்பமோ எந்த பிரச்சனையும் இருக்காது. சரி, ஒருவேளை பிரச்சனை வந்தால் அது தெய்வ சித்தம் இல்லையா?
அது சால்வ் ஆகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி சரி வேற எப்படி கண்டுபிடிப்பீங்க? This is the will of God எப்படி கண்டுபிடிப்பீங்க? நான் என்னுடைய வாலிப நாட்களில் என்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து என்னை பெருமைப்படுத்துகிறேன்னு நீங்கள் நினைச்சாலும் தப்பு இல்லை, எப்படி நினைக்க, ஆனால் நான் உண்மையாக தாழ்மையாக சொல்கிறேன். The voice of God எனக்கு ரொம்ப கிளியராக தெரியும். என்னோடய வாலிப நாட்கள், நான் பத்தொம்போது வயசு இருபது வயசில் இருக்கும் பொழுதே I I was able to distinguish தேவ சத்தம் என்ன என்பது என்னால் தெளிவாக அந்த எனக்கு திருமணமாகும் போது இருபத்தி நான்கு முடித்து இருபத்தைந்து அந்த கேப்புக்குள்ளே சின்ன வயசுலேயே சைல்டு மேரேஜ் பண்ணி வச்ச மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. நான் முப்பது வயசில் தான் பண்ணோன்னு இருந்தேன். ஆனால் தேவ சித்தம் இருபத்தைந்தாக இருந்தது. அப்போ ரொம்ப சின்ன வயசு, ரொம்ப அனுபவம்லாம் கிடையாது, ரொம்ப குடு வாழ்க்கை குடும்பம் வாழ்க்கையே நமக்கு என்னன்னு தெரியாது. இருபத்தஞ்சி வயசில் என்ன தெரியும்? அப்போ ஏதோ ஆண்டவர், ஆனால் அந்த இருபத்தஞ்சி வயசில் தேவ சித்தம் என்ன என்பதை நான் கரெக்டாக எனக்கு தெரியும், இது தேவ சித்தம்னு. நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இது இது இந்த இந்த திருமணம் உங்களுக்கு வேண்டாம், இந்த திருமணம் நீங்கள் செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியும் இது தேவ சித்தம் என்று. எப்படி நான் அவ்வளோ ஷுவராக இருந்தேன்? நல்ல கவனிங்க. ஃபஸ்ட்டு தேவ சித்தத்தை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாக, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்பாக, தேவ சித்தத்தை கண்டுபிடிக்க முன்பாக உங்கள் இருதய பலகையை பிளெயினாக வச்சுக்கணும். நீங்கள் வேணால் எழுதி கொள்ளுங்க. உங்கள் இருதய பலகை என்ன பண்ணும்? ஆண்டவர் எஸ் சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற, நோ சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற ஒரு பக்குவத்தில் உங்கள் இருதயத்தை வச்சுக்கணும். அல்லேலூயா. இதை தான் ஆண்டவர் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் ஜெபம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆண்டவர் கடைசி வரை உங்கள்கிட்ட பேச மாட்டார். ஆண்டவருக்கு தெரியும் நம்ம நோ சொன்னாலும் இவன் அதை தான் செய்வான் அப்படின்றதுனால அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார், அமைதியாக இருப்பார். ஹல்லேலூயா. நம்ம சொல்கிறது புரியுதா? எத்தனை பேர் நான் சொல்கிறது புரியுது? உதாரணமாக ஒரு ஆள்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா வாங்கணும்னு நீங்கள் மனசில் வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, ஆண்டவரே நான் போய் வாங்கட்டா வாங்கண்டாமா? ஆனால் உங்கள் ஆசை எல்லாம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாங்கணும்னு, உங்கள் ஆசை எல்லாம் வாங்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் ஜெபம் பண்ணணும். ஏன்னா கடைசியில் சொல்லிக்கலாம்ல ஜெபம் பண்ணி தான் செஞ்சேன்னு. அதுக்காக என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார், உங்கள் ஆசையே உங்கள்கிட்ட சொல்லும் நீ வாங்குன்னு. அது தேவ சித்தம் அல்ல, அது உங்கள் ஆசை, உங்கள் சுய இச்சை அது.
அவங்க வேதம் சொல்கிறது, அவன் அவன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுறான். அது உங்களை இழுத்து உங்களை சோதிக்கும், அது உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ தேவ சித்தத்தை கண்டுபிடிக்க முன்னாடி ஆண்டவர் நோ சொன்னாலும் ஏற்றுக்கிற அளவுக்கு, எஸ் சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு உங்க இருதயத்தை பிளெயினாக வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாப் ஸ்டெப் அதுதான். உங்க வாழ்க்கையில் நீங்க எது செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல இதை செய்யணும். ஹல்லேலூயா. இதை நான் பிரசங்கத்துக்கு எடுக்கவே இல்லை, என்னவோ தெரியல ஆண்டவர் இதை பேச வைக்கிறார், உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். முதல் ஸ்டெப், ஒரு வண்டி வாங்கினாலும் சரி, ஒரு வீடு கட்டினாலும் சரி, ஒரு நிலம் வாங்கினாலும் சரி, ஒரு பெண்ணை திருமணம் செய்யணும், ஒரு ஆணை திருமணம் செய்யணும், ஒரு படிப்பை அடுத்த என்ன படிக்கணும், ஒரு பணத்தை என்ன பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் என்ன பண்ணணும், ஒரு அடுத்த கட்ட ஒரு காரியத்தை நான் என்ன பண்ணணும், இந்த நபரை போய் சந்திக்கட்டா, இன்னைக்கு இந்த வேலையை செய்யட்டா. ஹல்லேலூயா. சிலர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் ஆண்டவரை காலையில் சாம்பாரை வைக்கட்டா, வெண்டைக்காய் வைக்கட்டா, இதெல்லாம் போய் கேட்டுட்டு இருப்பாங்க. இது உங்கள் மூளையில் உங்களுக்கு ஆண்டவர் அறிவு கொடுத்துருக்காரு, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று செய்யுங்க. ஹல்லேலூயா. வெண்டைக்காய் வச்சான்னு முருங்கைக்காய் வச்சா ஆண்டவர் கோவப்படுவாரா? ஏதோ ஒன்று சாப்பிடுங்க. அதுக்கெல்லாம் போட்டு சும்மா கேட்டுட்டு இருக்கக்கூடாது. தேவ சித்தத்தை ரொம்ப பயம் பயபக்தியாக அதை பயன்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. டிபி ஜோஷுவா இடத்துல ஒரு ஒரு அம்மா வந்தாங்க. உன் அம்மா வந்து சொன்னாங்க, ஐயா எனக்கு எனக்கு அவங்க அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு, இந்த பொம்பளையால ஒரே பிரச்சனையா இருக்கு ஐயா, ஜெபம் பண்ணுங்க. இவரு ஜெபம் பண்றாரு. இந்த அம்மா என்ன தெரியுமா, மீன் மார்க்கெட்டுக்கு போனா இந்த கடையில மீன் வாங்கட்டா இந்த கடையில மீன் வாங்கட்டான்னு அங்க நின்று ஜெபம் பண்ணி நிற்பாங்களாம். டிபி ஜோஷுவாட்ட வந்து சொல்றாங்க, ஐயா இந்த பொம்பளையால ஒரே பிரச்சனையா இருக்குன்னு ஹஸ்பண்ட் வந்து இந்த மீன் நெத்தலி வாங்கட்டா சூறை வாங்கட்டான்னு ஜெபம் பண்ணி நிற்பாங்களாம். அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க தெரியுமா, பைபிள் எடுத்து ஒரு வசனத்தை வாசிப்பாங்களாம். அது பாசிட்டிவ் வசனமா இருந்ததுன்னா நெத்தலி வாங்குவாங்களாம், நெகட்டிவ் வசனமா இருந்தா சூற மீன் வாங்குவாங்களாம். எப்படி இருக்கு கதை? ஒரு ட்ரெஸ் எடுத்து போடணும்னா இந்த ட்ரெஸ் போடட்டா, உடனே பைபிள் எடுத்து வாசிப்பாங்களாம். அது பாசிட்டிவ் வசனமா இருந்ததுன்னா, நேர்மறையான வசனமா இருந்ததுன்னா அந்த ட்ரெஸ்ஸை போடுவாங்க. இல்லை அது ஆ- ஆண்டவர் ஏதாவது ஒரு ஒரு கண்டிப்பான ஒரு நெகட்டிவான வசனமா இருக்கும் பாருங்க, உடனே அந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டோம். இப்படியெல்லாம் ரொம்ப கடைசியில் ஜோமன் அதுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி இருக்கு, அதை விரட்டினார் அப்புறம். ஹல்லேலூயா. அப்போ இதுக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. உங்க இருதயத்தை ரொம்ப பிளெயினாக வச்சு உங்க வாழ்க்கையில முக்கியமான நிலைகள், உங்க மூளையை மூளையினால தீர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும் பொழுது தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. இந்த மனுஷ மூளை, இந்த மனுஷ சக்திக்கு மிஞ்சின சில சித்தங்கள் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது என்ன செய்யறது? வாலிப பிள்ளைகள், நான் அடுத்த என்ன படிக்கணும்? ஆண்டவர்கிட்ட உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நான் உங்க திருமண வாழ்க்கை வரும் பொழுது இவனை திருமணம் செய்யட்டா, இவங்களை திருமணம் பண்ணட்டுமா, கர்த்தர் சொன்னால் ஒழிய நீங்க அந்த வயசுல திருமணம் செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. உங்க இருதயத்தை டியூன் பண்ணணும், உங்க இருதயத்தை பிளெயினாக வச்சுக்கணும். ரெண்டாவது, ஆண்டவர் நோ சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற, எஸ் சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற அந்த இருதய பக்குவம் வந்த பிறகு நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது ஆவியானவர் முதல் செய்கிற வேலை என்னன்னா உங்களுக்குள்ள ஒரு சமாதானத்தை தருவார். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதை தான் செய்வார். ஹல்லேலூயா.
அது உங்களுக்கு ஓகே என்று சொன்னால் உங்களுக்குள்ள ஒரு பெரிய தெய்வீக சமாதானம், உலகம் கொள்ளக்கூடாத ஒரு சமாதானம் உங்களுக்குள்ள வரும். ஆமென் சொல்லுங்க. அதுல ஒரு குழப்பம் வராது. ரெண்டாவது என்ன செய்வார் தெரியுமா? உங்க இருதயம் உடையும். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. உங்க இருதயம் உடையும். ஹல்லேலூயா. உங்க இருதயம் உடையும் அப்படின்னா உங்க கண்ணில் கண்ணீர் வரும். இந்த உங்க இருதயம் உடைந்து கண்ணில் கண்ணீர் வரும்.
உங்க இருதயம் உடைந்து உங்க கண்ணுல கண்ணீர் வருற கவனிங்க. உங்க கண்ணுல கண்ணீர் வரும் பொழுது அது சரியான சைன், தேவ சித்தம் அதுதான். அபிஷேகம் வரும் பொழுது நாங்க நாங்க சென்னை கிளாஸ் விபிஎஸ் பிள்ளைகளுக்கு அபிஷேகம் ஆராதனை நடத்துவோம். பிள்ளைகள் மேல கை வைக்கும்போது அதுக்கு அழும். ஏன் அழுன்னு அதுகளுக்கு தெரியாது. அல்லேலூயா. ஏன்னா அது ஆவியானவர் கிரியானவர் வரும் பொழுது அந்த கண்ணீரை அந்த இருப்பார், அந்த கல்லான இருதயத்தை உடைப்பார். அது சரியான ஒரு சைன். என்னது? உங்க இருதயம் உடையிறனாலே ஏதோ ஆவியானவர் உங்கள்ட்ட உங்களுக்குள்ள கிரியை செய்யறாருன்னு அர்த்தம். உங்களை அறியாம உங்க கண்ணுல கண்ணீர் வருதுனாலே எந்த பாரமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆனா தேவ பிரசன்னத்தில் இருக்கும்போது உங்க இருதயம் உடைஞ்சனாலே அது யாருடைய வேலை? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆவியானவருடைய வேலை. அப்போ ஆவியான இருதயத்தை உடைக்கும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகமா உங்களுக்கு அந்த அந்த இருதயம் உடையும். ஹல்லேலூயா. இன்னும் நான் உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா கெவின் வா. இப்போ இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொருள், இது ஒரு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து கெவின் வச்சிருக்கிறான். இந்த இதை கெவின் இருந்து நான் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு பயங்கர ஆசை வருது. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, இதெல்லாம் பயங்கர ஆசை வருது, நான் வாங்கணும். இது ஒரு சொத்தா வச்சுக்கோ, இல்லை ஏதோ ஒரு வாகனம், ஏதோ ஒரு விஷயம் அவன் கையில இது இருக்கு, நான் அதை வாங்கணுமா வேண்டாமா? அப்ப நான் ஜெபம் பண்ணும் பொழுது சில நேரங்கள் ஆண்டவர் எதுவுமே சொல்ல மாட்டார், ரொம்ப அமைதியா இருப்பார். ஹல்லேலூயா. உங்க இருதயத்தை நீங்க பிளைன் ஆக்கிட்டீங்க, ஆமானும் தெரியல, இல்லைன்னு இல்லை, உங்க இருதயம் எப்படி இருக்கு? பிளைனா இருக்கு. ஆனாலும் தெய்வம் அமைதியா இருப்பார். தெய்வம் அமைதியா இருக்கும் பொழுது சிட் ஸ்ட்ரைட் ஃப்ரெண்ட், சிட் ஸ்ட்ரைட். தெய்வம் அமைதியா இருக்கும் பொழுது நீங்க எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. நல்லா கவனிங்க. ஹல்லேலூயா. நீங்க அவசரப்பட்டு தயவு செஞ்சு இறங்கிடாதீங்க. தெய்வம் அமைதியா இருக்கார், நீங்களும் அமைதியா இருங்க, அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அநேக நேரத்துல நம்ம எவ்வளவோ ஜெபம் பண்ணுவோம், அழுவோம், ஆனா ஆண்டவர் ஒண்ணுமே கை கட்டிட்டு உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். என்ன நம்ம ஒண்ணுமே செய்ய மாட்டோம், ஏன் அப்படி இருக்கிறாரு? அமைதியா இருக்கிறாருன்னா அவருக்கு அவருக்கு பதில் என்னன்னா, நீ சும்மா இரு, நான் யுத்தம் பண்ணுவேன். இதான் அவருக்கு பதில். ஹல்லேலூயா. இப்போ இன்னொரு வாட்டி நான் ஜெபம் பண்றேன். அந்த டைம் வரும் பொழுது ஆண்டவர் என்னட்டு இருந்து என் இருதயத்தை உடைச்சிட்டு சொல்றாரு. நான் நான் அழுது நான் ஜெபம் பண்ணக்குள்ள சமாதானம் வருது. தேவாவியானவர் இருதயத்தை உடைச்சிட்டு சொல்றார், மகனே அது வேண்டாம். என் தெளிவா எனக்குள்ள அது கேட்குது. அப்ப அது எவ்வளவு விலையே உயர்ந்த பொருளா இருந்தாலும் நான் என்ன பண்றேன், அதை அதை நான் என்ன பண்றேன்? அது வேண்டாம்,
அது எனக்கு வேண்டாம் என்று நான் சொல்றேன். ஹல்லேலூயா. அது ரொம்ப விலை உயர்ந்த பொருள். ஆனா ஆவியானவர் இருதயத்தை உடைச்சி, மகனே அது உனக்கு.